அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், போன வாரம் நிறைய இன்ட்ரெஸ்டான கேள்விலாம் வந்திருந்தது. இந்த வாரம் அதிகமாக நிறையா வந்திருக்கு. பங்குச்சந்தையில் நிறைய மாற்றங்கள்லாம் கூட நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி பணம்னா உங்களுக்கு என்ன சார் முதல்ல ஞாபகம் வரும்?
மகிழ்ச்சி, அதுதான் நினைவுக்கு வரும்.
சிறப்பு சார். மற்றவங்களுக்கு பொதுவாக என்ன வரணும்னு நீங்கள் நினைப்பீங்க? அவங்களுக்கும் மகிழ்ச்சி தான் வரணும்.
எல்லாருக்கும் நிச்சயமாக அதில் என்ன சந்தேகம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம்
அன்லிமிட்டடான ஒரு இதுனா பணம் தான். நம்ம உணவுனா இவ்வளோ தான் வேணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி, அதுக்கு மேலே நம்மளால் முடியாது என்ன தான் இது பண்ணாலும். கீவாஜாவை பற்றி ஒரு ஒரு நகைச்சுவையான ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தாராம், நல்லா சாப்பிட்டாராம், நிறைய கொடுத்தாங்களாம்.
ம் ம்
எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டாங்களாம். ஒரு லெவலுக்கு மேலே அவர் சொன்னாராம், இன்னும் என்ன வேணும்னா இன்னும் ஒரு வயிறு வேணும் அப்படின்னாராம். அவ்வளோ நல்லா இருக்குன்னு. அது மட்டும் தான் நம்மளால் பணத்துக்கு நம்ம எப்போதும், ஆனால் அதை நேர்மையாக ஓரளவுக்கு நம்ம ஒரு நியாயமான முறையில் சம்பாதிக்கணும், நாலு பேரோட அதை பகிர்ந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பணத்தால் மகிழ்ச்சி வாங்க முடியாதுன்னெலாம் சொல்லுவாங்க, கிளீஷேவா.
வாங்க முடியும்னு நான் நம்புகிறேன். எப்படி வாங்க முடியும்னா, பணத்தை கொடுத்து இந்த மகிழ்ச்சி நூறு கொடுன்னு சொல்ல முடியாது. அது உண்மையிலேயே அது தேவையான ஒரு ஆளுக்கு அந்த ஒரு ஒரு ரூபாயை கொடுத்தீங்கன்னா, ஒரு ஐந்து ரூபாய், நமக்கு அது ஒரு பெரிய தொகையாக இல்லாத ஒரு ஐந்து ரூபாயை கொடுத்தா கூட அவர் வந்து அந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய உணவகத்தில் போய் ஒரு பிளேட் இட்லியை வாங்கி சாப்பிடும் பொழுது, நம்மளால் அஞ்சு ரூபாய்க்கு இட்லியை வாங்கி சாப்பிட முடியாது, அவரால் அதை சாப்பிட முடியும் திருப்தியாக.
ம் ம்
அப்போ அவர் கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியினுடைய மெஷர் பார்த்தீங்கன்னா அது வந்து அளக்க முடியாத அளக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி.
நிறைய கேள்விகள் இருக்கு, கேள்விகளை போயிடுறேன் சார்.
பார்க்கலாம்.
வெங்கடேஸ்வரன் ராஜா அப்படிங்கிற நேயர் வந்து, will P E ratio will play any role in mutual fund?
Mutual ஃபண்டில் வந்து ரோல் ப்ளே பண்ணோம்னா, மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை முதலீடு செய்யக்கூடிய அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃபண்ட் மேனேஜர் வந்து அதை அதை எந்த ப பங்கில் முதலீடு செய்ய போகிறாரோ அதில் அதை பிஇ பார்த்து ஒரு முதலீடு செய்வாராக இருக்கலாம். பிஇ மட்டுமல்ல, வேறு சில மல்டி ஃபேக்டர்ஸ்னு இப்போ வந்துருச்சு, மல்டி ஃபேக்டர் ஃபண்டெல்லாம் வந்திருக்கு.
ம்
அந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸை பார்த்து அவர்கள் முதலீடு செய்வார்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டருங்கிறது அந்த தனிப்பட்ட பங்கினுடைய பிஇ, அந்த துறை ஒட்டுமொத்த துறையினுடைய பிஇ அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து முதலீடு செய்வார்கள். அந்த அளவுக்கு அதனுடைய ஒரு இது இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டுக்கான பிஇங்கிறதெல்லாம் அதை யாரும் பார்க்கறது இல்லை.
பார்க்கறது.
அதுக்கு நெட் அசெட் வேல்யூ, அதனுடைய குரோத் எப்படி இருக்குது, அதனுடைய அப்படி தான் பார்க்குறது.
ஜெய் மகரிஷிங்கிறவர், சார் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைச்சா, ரெப்போ ரேட்டுன்னு நினைக்கிறேன் அவர் சொல்கிறது, குறைச்சா வெஹிக்கிள் லோன், கார், டூ வீலருக்கு லோன் இதெல்லாம் வந்து குறையுமா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் குறையுங்கிறது குறையணுங்கிறது நம்முடைய எண்ணம். ஆனால் அந்த நிறுவனங்கள் அதை உடனடியாக குறைக்கிறது இல்லை.
ம்
அந்த பாஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆகுதுங்கிறது ஆர்பிஐனுடைய பல ஸ்டடீஸில் வெளிவந்திருக்கிறது. அதை துரிதப்படுத்தணும், விரைவுபடுத்தணும் ஆர்பிஐ தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. அதற்கான நடவடிக்கை எடுக்கிறாங்க. பட் நிச்சயமாக வந்து நம்ம வாங்கின கடன் மீதான வட்டி குறையத்தானே செய்யும், ப்ரொவைடட் அது வந்து ஃபிக்ஸட் ரேட்டாக இல்லாமல் ஃப்ளோட்டிங் ரேட்டாக இருந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் அந்த அக்ரிமெண்ட்டில் நம்ம போயிருந்தோம்னா நிச்சயமாக வட்டி விகிதம் குறையும் பொழுது குறையணும்.
ஓகே. இப்போ ஃப்ளோட்டிங் ரேட் நம்மளே ஃபிக்ஸ் பண்ணலாமா சார், இல்லை கொடுக்குற அவங்க லோன் கொடுக்குறவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா?
இல்லை, அவங்க லோன் கொடுக்குறவங்க நமக்கு சொல்லுவாங்க, அது நமக்கு ஓகேன்னு நம்ம அதுக்கு ஒத்துக்கலாம். அப்போ நம்ம நாலு பேர்கிட்ட கேட்டுட்டு எங்கே நமக்கு குறைவாக இருக்கோ அங்கே நம்ம போகலாம். பட் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னா, நாலு பேர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, இன்றைக்கி ஒருத்தர் குறைவாக இருப்பார், செவன் பாயிண்ட் நைன் பார், நீங்கள் போயிடுவீங்க. ஆறு மாதத்திற்கு பிறகு இவர் எயிட் பாயிண்ட் ஃபோராக மாற்றுவார், உங்கள்கிட்ட எயிட் சொன்னவர் எயிட் பாயிண்ட் டூவில் கொடுப்பார், தெரியாது உங்களுக்கு.
ம்.
ஸோ இது இந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு அனாமலி, அதை கொஞ்சம் சரி செய்யணும். But base rate, P L R rate அப்படிலாம் பல இதெல்லாம் சொல்லி ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. பட் இருந்தால் கூட இந்த அனாமலி தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
மணி என்கிற நேர் வந்து Nagappan sir, while South Korea வந்து able to produce product like Samsung, L G, Kia, Hyundai world மார்க்கெட்டில் வந்து சக்கோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. India not able to do, what is wrong in our system? நம்மளுடைய மூளை தான் வேர்ல்ட் கிளாஸில் எல்லா பக்கமும் ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குது, ஏன் பின்தங்கி இருக்குங்கிற மாதிரி கேட்டிருக்காரு சார்.
ஏன் நம்ம ஏன் கண்டுபிடிக்கல? ஜீரோ கண்டுபிடிச்சது தான் நம்மளை நம்ம தான் சொல்கிறாங்க. ஸோ பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர்கள் நாம்ங்கிறது மட்டும் இல்லை, ஆஸ்ட்ரானமிலெல்லாம். பட் அந்த காலத்தில் பட் பழங்கதையை இன்றைக்கி தேதி கூட அஃப்கோர்ஸ் அவருடைய ஆதங்கம் புரிகிறது. நம்ம என்ன இன்னோவேஷனில் நம்ம நிறைய பின்தங்கி இருக்கோம்.
ஏன்?
இப்போ அமெரிக்கா வந்து எந்த பொருளையும் உற்பத்தி செய்யலைனாலும் டாமினேட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, அமெரிக்கா மாதிரி நாடுகள் இன்னோவேஷன், புதிது புதிதாக research அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய செலவு பண்ணுறாங்க, நிறைய புதிய இதை கண்டுபிடிக்கிறாங்க, அதை பேட்டர்ன் பண்ணுறாங்க.
ம்.
அதற்கு பிறகு நம்ம வந்து அந்த பேட்டர்ன் இதை கட்டிட்டு நம்ம ஒரே ஒரு சாஃப்ட்வேரை பண்ணிவிட்டு மைக்ரோசாஃப்ட் கம்பெனி அந்த சாஃப்ட்வேரை திரும்ப திரும்ப சிடி அடித்து நம்மகிட்ட சிடி கூட இப்போ கிட்ட ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி மாதம் மாதம் நம்மகிட்ட வாடகை வாங்குறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆன்டிவைரஸுக்கு ஒரு மாதம் மாதம் ஒரு வாடகை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஸ்டோரேஜ் ஸ்பேஸுக்கு வந்து நீங்கள் கூகுளுக்கு வாடகை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அப்புறம் மைக்ரோசாஃப்ட் வேர்டுக்கு, எக்ஸல் ஷீட்டு, ஆஃபீஸ் எம்எஸ் ஆஃபீஸுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
அந்த ப்ராடக்ட்டுக்கு அவங்க அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக செலவு பண்ணல. அஃப்கோர்ஸ் இன்னோவேஷன் அதை டெவலப் இதுக்கு பண்ணுறாங்களே தவிர அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குன்னா அவ்வளோதான்.
உண்மைதான். ம்.
ஸோ இன்னோவேஷன் நம்ம இந்தியாவில் அந்தளவுக்கு இல்லைங்கிறது ஓரளவு உண்மை. அதனால தான் அவர் கேட்குறாருங்கிறது கரெக்டு. பட் ஆனாலும் அது மாறி வருகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா நம்ம ஒரு பொருளை தான் கண்டுபிடிக்கணுங்கிறதுல ஒரு சேவையை கூட நம்ம ஒரு இன்னோவேட்டிவான ஒரு ஒரு மெத்தட் என்னென்னா யூபிஐ.
ம்.
அந்த யூபிஐ பேமெண்ட் மெத்தட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னோவேட்டிவான ஒரு ஒரு மெத்தட் இல்லையா? இன்றைக்கி ஒரு ரெவல்யூஷனைஸ் ஆகிருக்கு பேமெண்ட் வேர்ல்டே. இன்னும் அமெரிக்கர்கள் கார்டை தேய்ச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம அமெரிக்காவில் உள்ள அந்த பத்திரிகைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். நம்ம ஊரில் இப்போ பத்திரிகைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ஒரு கியூஆர் கோட் இருப்பாங்க, போட்டோன்னே போய் அங்கே உடனே பேமெண்ட்டு போய் அடுத்த நிமிஷம் போயிடும்.
ம்.
நீங்கள் அவங்க இன்னும் வந்து கியூஆர் கோடுக்கு இதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் நம்ம சாஃப்ட்வேருக்கே பாருங்கள், இன்னமும் உங்கள் கிரெடிட் கார்டு நம்பர் என்ன இது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, போட்டு உள்ளே போய் போட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது.
ம். ம்.
இப்போ தான் அது மெல்ல மெல்ல மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ரெவல்யூஷன் வந்து இந்தியாவில் பண்ணது. இது வந்து ரொம்ப கண்டு காணாமல் கண்டுகொள்ளப்படாமல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதற்கான ஒரு ரெக்கக்னிஷன் முழுமையாக கிடைக்கல.
ம்.
இது வந்து இன்றைக்கி வந்து இப்போ சிங்கப்பூர்லேருந்து ஃப்ரான்ஸ்லேருந்து பல நாடுகள் வந்து இந்த தொழில்நுட்பத்தை கேட்குறாங்க, நம்மளோட டைப் பண்ண ரெடியாக இருக்காங்க, பண்ண துவங்கி இருக்கிறார்கள், இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி இனிமேல் அது வரும்னு நான் நம்புகிறேன். மேலும் பல இன்னோவேஷன் வரும்னு நான் நினைக்கிறேன். நம்ம மேனுஃபேக்சரிங்கே இந்தியா விட்டு போயிடுச்சு.
ம். ம்.
மேனுஃபேக்சரிங் இந்தியா விட்டு போனதுங்கிறது பெரிய விஷயம். அது மீண்டும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது மாதிரி எதுவும் வரும். அரசாங்கங்கள் தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு வர்றாங்க. சின்சியராக முயற்சி எடுத்தால் வந்துடும் நான் நினைக்கிறேன். பிரெயின் ட்ரெயின்ங்கிறது வந்து குறைந்து இங்கு அது அதற்கான இது வரும்.
நிச்சயம் வாக்கு பலிக்கணும் சார்.
நிச்சயம்.
பல பேருடைய ஆதங்கமும் அதுதானே சார் இந்தியாவில் இருக்கவங்க.
ம் ஆமாம்.
கோகிலா தேவிங்கிறவங்க டபிள்யூடிஓ என்ன செய்து கொண்டு இருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. டபிள்யூடிஓனா முதல்ல என்ன சார்?
இல்லை, வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷனை பற்றி அவங்க சொல்கிறாங்க.
Oh okay, okay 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 okay.
கேட்டுன்னு இருக்குது, ஜென்ரலி accepted டேரிஃப்லாம் இருக்குது, ட்ரேட் டேரிஃப்லாம்.
ம்
அதெல்லாம் வந்து பழங்கதை, அதை பேசி இன்றைக்கி பிரயோஜனம் இல்லை. அதை தான் எல்லாத்தையும் தவிடுபடியாச்சும் உடைச்சு அமெரிக்கா வந்து இப்போ அவர் அவருக்குன்னு ஒரு தனி ரூட் போட்டுக்கிட்டு இருக்காரு இல்லையா.
ம்
யுனைடெட் நேஷன்ஸு இப்போ பல பேருடைய ரோல்ஸுங்கிறது இப்போ வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸோட ரோல்ஸே வந்து ரொம்ப டிமினிஷ் ஆயிடுச்சுங்கிறத பார்க்குறோம்.
ம்
இது ஒரு ப மாற்றம்ங்கிறது ஒரு பக்கம் நல்லதுன்னா கூட சில சமயங்களில் சில மாற்றங்கள் வந்து நல்லதில்லை. அதனுடைய தாக்கத்தை இப்போ நம்ம முழுமையாக பார்க்குறோம். இது எங்கே போய் நிற்கும், எப்படி நிற்கும், இது வேறு புது புது விதமாக எப்படி உருவாகுமா, பிரிக்ஸ் மாதிரி ஜி செவன் வந்து எப்படி ஜி டுவெண்ட்டியாக மாறுனுச்சோ அந்த மாதிரி மாறுதல் வருமாங்கிறதும் பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்
பட் இதெல்லாம் வந்து இன்றைக்கி எடுபடக்கூடிய சூழலாக இல்லை. எவ்வளோ தூரத்துக்கு எக்ஸ்ட்ரீம் ஆயிடுச்சுன்னா, இந்தியாவை பார்த்து அமெரிக்கா என்ன சொன்னது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நீங்கள் கோக்கை இங்கே பேன் பண்ணுறீங்க, உங்கள் கதவுகளை அகல திறந்து வைங்க, நீங்கள் வந்து கதவுகளை மூடக்கூடாது வெளிநாட்டு வர்த்தகத்துக்கு, வெளிநாட்டு வர்த்தகத்தை அலோவ் பண்ணணும், டியூட்டி போட அப்படின்னா நம்மளை வந்து நீங்கள் வந்து முதல்ல சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அப்புறம் வந்து அவங்க இந்த மாதிரி மாறினாங்க. இப்போ வந்து அமெரிக்காவுக்கு ப்ரொடெக்ஷன் ப்ரொடக்ஷன்லாம் அமெரிக்காவுக்கு வரணுங்கிறாரு அவர். இப்போ மாற்றி நமக்கு அது வேறு மாதிரி அங்கே போகிறதுக்கு டியூட்டி, நம்மளை டியூட்டி போடக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே டியூட்டி போடுறேங்கிறாரு இப்போ அங்கே போகிறதுக்கு.
ம்
ஸோ அப்படியே நேர்மாறாக மாறிடுச்சு பாருங்க சுச்சுவேஷன். ப்ரொடெக்ஷனிஸ்ட் எக்கானமியை அமெரிக்கா மாறிடுச்சு. இப்போ இந்தியா அப்படி இருக்குதுன்னு குற்றஞ்சாட்டியவர்கள் அமெரிக்கர்கள், அந்த அமெரிக்கா இன்னைக்கு அப்படி மாறிடுச்சு.
ம்
ஸோ இன்னைக்கு அதெல்லாம் வந்து நடக்க இன்னைக்கு வேறு ஒரு ஈக்குவேஷன் இருக்குது. பைப்போலார்னு இருந்தது ரஷ்யா, அமெரிக்கான்னு இருந்தது மாதிரி இன்னைக்கு பிறகு சைனா உள்ளே வந்தது, இப்போ மல்டி போலாராக மாறிடுச்சு. ஸோ அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மை.
அருண்குமாருங்கிறவர் ஐபிஓவில் அந்த ஆஃபர் ஃபார் சேல் பங்குகளும் விற்கப்படுகிறது. ஆனால் ஆஃபர் ஃபார் சேலில் விற்பவர்கள் இந்த பங்கை எப்போது வாங்கினார்கள்? இதை விளக்கமும் கேட்டிருக்காரு. வாங்கணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு.
தெரிஞ்சால் நம்மளும் ஆஃபர் அதுக்கு முன்னாலே வாங்கியிருக்கலாமே. பத்து ரூபாய்க்கு
இந்த என்எஸ் என்எஸ்டிஎல் கூட சொன்னீங்கல்ல சார்?
ரெண்டு ரூபாய்க்கு பங்குகளை வாங்கினவங்க இன்றைக்கி எண்ணூறு ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இப்போ நம்மளும் சொன்னால் வாங்கியிருப்போமே ரெண்டு ரூபாய்க்குன்னு. சரி, ரெண்டு ரூபாய்க்கு அன்றைக்கி அவங்க முதலீடு செய்த பொழுது அந்த துறையில் இருந்த ரிஸ்க் ரொம்ப அதிகம். என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன், இந்த டெபாசிட்டரிஸ் ஆக்ட் பாஸ் பண்ணதுக்கு பிறகு என்எஸ்டிஎல் தான் முத முத வருது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ என்ன இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த எண்ணூறு ரூபாயை பார்க்குறாங்க. ஒன்று, இதற்கிடையில் அந்த டெபாசிட்டரியே டேக் ஆஃப் ஆகுமா ஆகாதா? முதல் இரண்டு மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் எனக்கு நினைவு இருக்கிறது. நிறைய முதலீட்டாளர்கள்ட்ட போய் அப்போ வந்து கம்பல்ஷன் கிடையாது, டிமேட்டுங்கிறது கம்பல்சரி கிடையாது. அப்போ சர்டிஃபிகேட்டை கொடுத்து டிமேட் பண்ணுங்க நல்லதுன்னு சொன்னால் தரமாட்டேன் அப்படின்னு பிடிச்சி வச்சுக்குவாங்க. சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போயிட்டு நீ ஏதோ எலக்ட்ரானிக்காக மாற்றிட்டு காற்றுல கரைஞ்சி போச்சுன்னா எனக்கு என் கையில் சர்டிஃபிகேட் இருக்குது, எனக்கு நம்ம எப்படி ரூபாய் நோட்டை வங்கியில் போட்டுருங்க அல்லது கியூஆர் கோட்டில் போடுங்க, முதல்ல ஒரு ரெசி நோட்டு கையில் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்குங்கிற மாதிரி இருந்தது.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ என்எஸ்டிஎல்லாம் பெரிய டேக் ஆஃப் ஆகலை. முதல் நான்கைந்து ஆண்டுகள் அவங்க வந்து நஷ்டத்தில் இயங்கக்கூடிய சூழல்லாம் பல ஆண்டுகள் இருந்ததில் நான் பார்த்துருக்கேன்.
ம்
அதற்கு பிறகுதான் மெல்ல மெல்ல கன்வின்ஸ் ஆகி அது ஒரு கம்பல்சரி ஆகி அப்புறம் லாபம் ஈட்ட ஆரம்பித்தார்கள். இது ஒரு பக்கம் என்எஸ்டிஎல்லோட கதை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
நிறைய நிறுவனங்கள்ல ஆஃபர் ஃபார் சேலுக்கு வர்றதுக்கு முன்னால் ஆரம்ப கட்டத்தில் முதலீடு செய்தவர்கள் முழு பணத்தை இழக்க நேர்ந்ததெல்லாம் கூட இருந்திருக்கு. அந்த நிறுவனத்தையே இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வந்ததெல்லாம் இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா ஃபார்மீசின்னு ஒரு நிறுவனம். ஃபார்மீசிங்கிறது அந்த நிறுவனத்திற்கு அதனுடைய பங்கு, அந்த நிறுவனத்துடைய பேர் வேற, ஃபார்மீசின்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனத்துடைய பங்கு ஒரு கட்டத்தில் ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு நூற்றி பத்து ரூபா நூற்றி பதினைந்து ரூபா இருந்தது. நம்ம ஊர் நம்ம ஒரு திரு வேலுமணி அவர்கள்லாம் வந்து அந்த நிறுவனத்தில் வந்து அவருடைய இது நிறுவனத்தை இது பங்குகளை கொடுக்கும் பொழுது அதுக்கு மாற்றாக பணம் ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டாலும் இன்னொரு அந்த நிறுவனத்துடைய பங்குகளையும் ஒரு மதிப்பில் வாங்கினார். அதெல்லாம் இன்றைக்கி முப்பத்தைந்து ரூபாய்னு வந்து நூறு நூற்றி பத்துலேருந்து முப்பத்தைந்துக்கு அவங்க ரைட்ஸ் இஷ்யூ இது வேல்யூவேஷன் பண்ணி அதற்கு பிறகு இன்றைக்கி ஏழு ரூபா எட்டு ரூபா பத்து ரூபான்னு இன்றைக்கி இரண்டாம் கட்ட சந்தையில் இருக்குது அன்லிஸ்டட் மார்க்கெட்டில். ஸோ இந்த மாதிரி இழப்பதற்கு நம்ம தயாராங்கிறதையும் பார்க்கணும். மூன்றாவது விஷயம் என்னென்னா, நம்ம அதை வாங்க முடியாது. ஏன்னா அது பெரும்பாலும் பெரும் முதலீட்டாளர்கள் அவர்களுக்குள்ள ரிஸ்க் எடுத்து அவங்க வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து சிறு முதலீட்டாளர் நோக்கி அவங்க வரமாட்டாங்க, அந்த நிறுவனமே வராது. உங்கள்கிட்ட வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்க, அவங்களுக்கு தேவை பல கோடிகள். இப்போ செப்டோ இருக்குது, சில நூறு கோடிகள் சில ஆயிரம் கோடிகள் அப்படின்னு திரட்டுறாங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ்லாம் இன்றைக்கி பார்க்குறோம். ஒரு இருபது இருபத்தைந்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பித்து ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதன் மூலமாக குவிக் காமர்ஸ்னு சொல்லி சில ஆயிரம் கோடிகளை இன்றைக்கி திரட்ட முடிகிறது அப்படின்னா அதை வந்து நம்ம போய் அங்கே போட மாட்டோம். ஏன்னா நஷ்டத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தில் நம்ம பணம் போடுவோமாங்கிற கேள்வியும் வருகிறது.
ம்.
ஸோ அதனால் அது வந்து ஓஎஃப்எஸ்ல வாங்கினவங்க ரிஸ்க் எடுக்கக்கூடியவர்கள், மிகப்பெரும் முதலீட்டாளர்கள். அவங்க செய்யக்கூடிய முதலீடுகளில் பல முதலீடுகள் நஷ்டத்தில் முடிவடைந்திருக்கிறது. கையில் ஒரு பணம் இல்லாமல் கூட போயிறதெல்லாம் இருந்திருக்கு.
ம்.
அதையும் தாண்டி முதலீடு செய்கிறார்கள் என்றால் அந்த ஓரிரு முதலீடுகள் மிகப்பெரிய ஆதாயத்தை அவர்களுக்கு தேடித்தரும் அப்படிங்கிறதுனால.
இந்த பத்துல எட்டு போய் ரெண்டு வர்றது.
அதே ஈக்குவேஷன் தான் இங்கேயும் நீங்கள் பார்க்கணும்.
Fine sir. பார்த்திபனுங்கிற நேரு ரெண்டாயிரத்தி முப்பதுல Nifty மூன்று மடங்கு செல்ல வாய்ப்புள்ளது என்று சில நிறுவனங்கள் கூறுகின்றன. அதன்படி ரெண்டாயிரத்தி முப்பதில் Nifty எழுபத்தைந்தாயிரம் வரை செல்லுமா?
சரி, ஏன் போகாது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழுப்பலாம். பட் அதற்கு நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. It's a too long a period to say that. ஒன்றே ஒன்று சொல்லலாம், நீண்ட கால அடிப்படையில் இந்திய பங்குச்சந்தை நல்லா இருக்கும். நம்முடைய சராசரி ஃபிக்ஸட் ரிட்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை விட அதிக ஆதாயம் வர்ற அளவுக்கு பங்குச்சந்தையினுடைய மூவ்மெண்ட் இருக்கும். அதற்கு தக்க கார்பரேட்ஸோட ஏர்னிங்ஸ் இருக்கும். ஏன்னா நம்முடைய இளைய சமுதாயம், இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, ஸ்பெண்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்காங்க, ஏர்ன் பண்ணக்கூடியவர்களாக இருக்காங்க. ஸோ அந்த வந்து இது இந்த எக்கனாமி, அந்த இன்ஜினை வந்து it keep it running. வெளிநாட்டோடு பிரச்சனை ஏற்பட்டால் கூட, டேரிஃப் வார்லாம் இருந்தால் கூட, உள்நாட்டு பொருளாதாரம் ஓரளவுக்கு வலுவானதாக இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இதனுடைய ஸ்பில் ஓவர் ப்ராப்ளம்ங்கிறது இருக்கும், அது இல்லாமல் இருக்காது தற்காலிகமாக.
ம்.
பட் அதை தாண்டி நம்ம வந்துடுவோங்கிறதுனால நிச்சயமாக வந்து நம்முடைய பங்குச்சந்தைங்கிறது வந்து நீண்ட கால அடிப்படையில் என்னால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றம்பது இருக்கும்லாம் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. இது ஒரு உத்தேசமான கணக்கு.
உண்மைதான் சார்.
இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பாசிட்டிவான ட்ரெண்ட் இருக்கும் நீண்ட கால அடிப்படையில், அதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பாசிட்டிவான ட்ரெண்ட் எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் ரிட்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுற வருமானத்தை விட அதிக ஆதாயம் தரக்கூடியதாக இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை நான் நம்புகிறேன். இந்த மாதிரி.
நான் Nifty யை பார்க்குறப்ப ஃபினான்ஸ்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் இருக்குன்னு ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து பார்க்குறேன் சார். நீங்கள் எப்போலேருந்து சார் பார்க்குறீங்க Nifty sensex? எந்த புள்ளியிலேருந்து?
நான் Nifty ஆயிரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆயிரத்துலேருந்து.
Nifty வர்றதுக்கு முன்னாலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். Nifty வர்றதுக்கு முன்னால் sensex ஆயிரம் இருந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுடைய கடைசின்னு நினைக்கிறேன், ஈராக் ஈரான் அந்த வார் நடந்த பொழுது ஸ்கட் மிசைல் அது நிறைய அந்த ஒரு பேச்சு நடந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் டிசம்பர் தொண்ணூத்தொன்னுன்னு நினைக்கிறேன், நினைவு இருந்தால் sensex வந்து ஆயிரத்துக்கு கீழே போணுச்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுன்னு போணுச்சு.
ம்.
இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் இப்போ நம்ம இப்போ பாருங்கள், இப்போ தொண்ணூத்தொன்னுன்னா நீங்கள் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள், இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இந்த ஆயிரம்ங்கிறது தான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட எண்பது எண்பதாயிரத்துக்கிட்ட இருக்குது.
அப்பா.
அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னென்னா, நீங்கள் இருபத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு sensex இல் இருக்கக்கூடிய பங்குகளில் அதே சதவீதத்தில் ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்திருந்தால் அது இன்றைக்கி எண்பத்தையாயிரம், ஒரு லட்சம் போட்டிருந்தா இன்றைக்கி எண்பத்தஞ்சு லட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு கணக்கு.
ம்.
நம்ம ரெண்டு ரூபா போட்டிருந்தா எண்ணூறு ரூபாய் ஆயிருக்கும்னு பார்த்தோம் இல்லையா, இதில் என்எஸ்டிஎல்ல அது மாதிரி இது ஒரு கணக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். என்எஸ்டிஎல்ல. ஓகே சார். அதே மாதிரி Nifty நீங்கள் ஆயிரம் பார்த்துருக்கீங்க, எழுபத்தாயிரம் ஐம்பதாயிரம் பார்க்குறோம் சார்.
ஆமாம், நிச்சயம் பார்க்குறோம் நம்ம. எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கை இருக்குது.
சிறப்புங்க சார். செல்வ கணபதிங்கிற அக்கௌண்ட்லேருந்து சார், அவங்கள்ட்ட ரெண்டு டிமேட் அக்கௌண்ட் இருக்கான்.
ம்
ஒன்று வந்து அவங்க ஹஸ்பண்ட் இனிஷியலோட இருக்கான், இன்னொன்று வந்து அவங்க ஃபாதர் நேமோட இருக்குது அப்படிங்கிறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிருக்காங்க.
சி இந்த மாதிரி நிறைய நடைமுறை சிக்கல் வந்து நம்ம ஊரில் இருக்குது இப்போது. ஓகே, கணவருடைய பெயரை தான் மொ அப்பாவோட பெயரில் முதல்ல சேர்த்துருப்போம், அப்புறம் கணவருடைய பெயர் வரும். என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து எந்த பேர் நம்ம வந்து கடைசியாக வச்சுக்க போகிறோங்கிறத பார்க்கணும். கணவரோட பேரோட கண்டினியூ பண்ண போகிறோம்னா அந்த பேருக்கு எல்லா டாக்குமெண்ட்டையும் மாற்றணும். பேனோ ஆதாரோ எல்லாத்தையும் மாற்றணும். மாற்றிய பிறகு அதன் அடிப்படையில் டிமேட் அக்கௌண்ட்டை கொடுத்து இதுதான் என்னுடைய கணக்குங்கிறதுக்கு சான்று அடிக்கணும். முந்தைய பேருக்கான சான்று, இந்த இப்போ இருக்க பேருக்கான இது நான் இப்படி தான் மாற்றிருக்கேங்கிறதுக்கான ப்ரூஃபை கொடுத்தா இந்த டிமேட் அக்கௌண்ட்டில் நம்ம பேரை மாற்றிடுவாங்க, புதிய பேராக. மாற்றினதுக்கப்புறம் அதிலிருந்து க்ளோஸ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு இந்த அக்கௌண்ட்டுக்கு கொடுத்தோம்னா எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் இந்த கணக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்க ஷேரை பூரா அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க.
ம்.
அப்படி பண்ணாமல் இது அப்பாவோட பேர்லையும் இது வந்து கணவரோட பேர்லையும் இருந்தால் ரெண்டையும் வேறு வேறு அக்கௌண்ட்டாக தான் அவங்க பார்ப்பாங்க. என்ன தான் பேன் கார்டு ஒன்றா இருந்தாலும் அட்ரஸ் இதெல்லாம் ஒன்றா இருந்தாலும் கூட அவங்க அதை பண்ணி கொடுக்குறது இல்லை. நம்முடைய கோரிக்கை என்னென்னா அதை பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம், சொல்கிறோம். ஏன்னா பேன் கார்டு ஒன்றா இருக்குது, அட்ரஸ் ஒன்றா இருக்குது, அப்படிங்கும்போது பண்ணலாமேன்னு.
ம்.
பட் அவர்கள் அது பண்ண மாட்டாங்க. ஏன்னா பேரே வேறு மாதிரி இருக்கு இல்லையா, அது இது வேறு மாதிரி அது வேறு இது இருக்கும் பொழுது அது பண்ண மாட்டாங்க. இதில் ஏதாவது தில்லுமுள்ளு இருக்குமாங்கிற ஒரு பயம் இருக்கும், அதனால் பண்ண மாட்டாங்க. பேரை மாற்றிட்டா நீங்கள் பண்ணலாம், இல்லைனாலும் பண்ணலாம். எப்போ பண்ண எப்படி பண்ணலான்னா, இந்த கணக்குலேருந்து டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்னு மேனுவலாக எழுதி கொடுக்கலாம், அல்லது ஆன்லைனில் போய் நீங்கள் ஆஃப் மார்க்கெட் ட்ரான்ஸ்ஃபர்னு இருக்குது, சந்தையில் விற்காமல் இன்னொரு கணக்குக்கு மாற்றுறது.
ஓகே.
நான் உங்கள் கணக்கு கூட கொடுக்கலாம் ஷேரை. ஸோ அந்த மாதிரி மாற்றுறது பண்ணலாம், ஆன்லைன்லேயும் பண்ணலாம் அல்லது ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம்.
ஓ.
அதுக்கு கட்டணம் உண்டு. அது ஒரு டெலிவரி இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்லிப்புக்கு இருபத்தஞ்சி ரூபாய் ஒரு நாமினல் சார்ஜஸ் போடுவாங்க, அதை கொடுத்துட்டு மாற்றிக்கலாம்.
ம். இப்போ என் ஒய்ஃப் அக்கௌண்ட்டுக்கு நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி ஷேரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ஷேரையும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். காரணம் கேட்பாங்க, ஒன்று அதுக்கான விலையை போடணும், அவங்கள்ட்டேருந்து பணம் வாங்கியிருந்தால் விலையை போடணும், இந்த விலைக்கு நான் விற்றுருக்கேன்னு.
இல்லை என்னுடைய மனைவிக்கு தான் நான் கிஃப்டாக கொடுக்குறேன்னா அது கிஃப்ட்னு போடணும். அப்போ அது கிளப்பிங் ப்ரொவிஷன் அப்ளை ஆகுமாங்கிறத ஆடிட்டரை செக் பண்ணிக்கணும். பட் அது மாதிரி பண்ண முடியும் நம்ம டெக்னிக்கலாக
ஓகே. இப்போ அந்த ஆப்பில் நிறைய ப்ரைவேட் ஆப் இருக்குது, அந்த ஆப் மூலியமாகவே பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஆப் மூலமாக ஈஸி. இப்போ சிடிஎஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா ஈஸி ஈஸியஸ்ட்டுன்னு இருக்குது, அந்த ஆப் மூலமாக பண்ணலாம்.
ம். ஓகே. கருணாகரங்கிறவர் வந்து Nagappan sir, N R I demat account open பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ட்ரை பண்ணுற முடியலன்னு போட்டிருக்காரு.
இல்லை, கஷ்டம்னு இல்லை, அது வந்து நீங்கள் வந்து ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. முதல்ல என்ஆர்ஐ வந்து போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிற ஸ்கீமுக்கு அடிப்படையில் ஒரு வங்கியில் வந்து அது அனுமதி, மத்திய ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி பெற்ற பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், பிஏஎஸ் அக்கௌண்ட்டுன்னு. அதோடு அங்கே வந்து ஒரு ஓப்பன் பண்ணியிருக்க என்ஆர்ஓ அக்கௌண்ட்டையும் என்ஆர்இ அக்கௌண்ட்டையும் இணைக்கணும். ஏதோ ஒரு அக்கௌண்ட்டை இணைச்சிடணும். இணைச்சப்ப பேங்க் அக்கௌண்ட் ரெடி ஆயிடுச்சு. இதன் அடிப்படையில் ஒரு ஒரு Demat Account open பண்ணணும். இது எல்லாமே ஹார்ட் காப்பி பேப்பர் கேட்பாங்க பெரும்பாலும்.
ம்.
ஆன்லைனில் பெரும்பாலும் யாரும் பண்ணுறதில்லை எனக்கு தெரிந்து. அப்போ அந்த பேப்பரை நீங்கள் ரெடி பண்ணி உங்களுடைய foreign address proof, local address proof, PAN card, அங்கே இருக்கக்கூடிய டேக்ஸ் ரெசிடென்சின்னா அந்த ப்ரூஃப், ஐடென்டிட்டி ப்ரூஃப், ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி கையெழுத்து போட்டு பல கையெழுத்துகள் போட வேண்டியிருக்கும், அனுப்பணும். அனுப்பிச்சிங்கன்னா ஓப்பன் பண்ண முடியும். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை, it's a tedious process, ஆனால் பண்ண முடியும்.
ஓகே.
அது நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா இந்தியா அந்த மாதிரியான ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தையாக இதுவரைக்கும் இருந்திருக்கு.
ம்.
அதனால வந்து இந்தியாவை நோக்கி நிறைய என்ஆர்ஐஸ் வந்து இந்த மாதிரி முதலீடுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக பண்ண முடியும். நீங்கள் இதற்கான வங்கிகள் அணுகுனாலும் அதற்கான உதவி உங்களுக்கு செய்வாங்க, அல்லது அதற்கான ப்ரொசீஜர் என்னங்கிறத வந்து நம்மளால் முடிஞ்சால் நம்ம ஷேர் பண்ணலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயம் சார், நிச்சயம் சார், பண்ண முடியும். ஓகே. குகன்கிற நேர் வந்து பில் டிஸ்கவுண்டிங்னா என்ன, அதில் எப்படி முதலீடு செய்யறதுன்னு கேட்டிருக்காங்க.
சரி, நிச்சயம் ஒரு நல்ல கேள்வி. பல நிகழ்வு நிகழ்ச்சிகளுக்கு முன்பு இதை பற்றி நம்ம சின்னதாக பேசியிருக்கோம். இன்றைக்கி எம்எஸ்எம்இஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்னென்னா, ஒரு பக்கம் நம்ம அந்த பில்லை ரைஸ் பண்ணோன்னா gst யை கட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இன்கம் வர்றப்ப இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்கிறது வேறு, அது வருஷ கடைசியில். ஆனால் இதற்கு அட்வான்ஸ் டேக்ஸ் கட்ட வேண்டி வரும். இதற்கிடையில் இவங்க விற்ற பொருளுக்கான பணமே வந்திருக்காது. பொருளை விற்றுருவாங்க, பில்லை ரைஸ் பண்ணிவிடுவாங்க, gst வந்திருக்கும், gst யை கட்டணும். இந்த பக்கம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா அட்வான்ஸ் டேக்ஸ் கட்ட வேண்டிய சூழல் வரலாம் சில பேருக்கு அந்த அதுக்குள்ளே வந்தாங்கன்னா. ஸோ பில்லு வரல. அப்போ பணம் நம்ம ஒரு பொருளை ஒருத்தருக்கு சப்ளை பண்ணிவிட்டு அந்த பொருளுக்கான பணம் நமக்கு வரலைன்னா ஒர்க்கிங் கேபிட்டல் அஃபெக்ட் ஆகுது. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இப்போ மூன்று எக்ஸ்சேஞ்சஸ் அவைலபிள். இதில் முதல்ல வந்து ஏட்ரெட்ஸ்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து ஆர்எக்ஸ்ஐஎல்னு ஒன்று இருக்குது, எம் ஒன் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒன்று இருக்குது. இந்த ஆர்எக்ஸ்ஐஎல்ங்கிறது வந்து Receivables Exchange of India Limited, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஆர்எக்ஸ்ஐஎல்ங்கிறது, Receivable Exchange of India Limited. இது ஆரம்பித்தது வந்து SIDBI, Small Industries Development Bank of இந்தியாவும் என்எஸ்சியும் சேர்ந்து வேறு சிலரும் சேர்ந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எக்ஸ்சேஞ்சில் என்னென்னா, இது ஒரு ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி.
பொருளை விற்றுட்டு பில்லை கையில் வச்சுருக்கவங்க, எனக்கு பணம் வேணும்னு கேட்குறவங்க ஒரு பக்கம், பணம் வைத்திருப்பவர்கள் ஒரு பக்கம். ஸோ நான் வந்து இப்போ ஒரு அரசாங்கத்துக்கு, மத்திய அரசாங்கமாக இருக்கலாம், மாநில அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது தனியார் ஒரு கார்பரேட்டுக்கு நான் ஒரு பொருளை சப்ளை பண்ணிட்டேன், பில்லை ரைஸ் பண்ணிட்டேன். அந்த பில்லு எனக்கு மூணு மாதம் கழிச்சு தான் அவங்க பே பண்ணுறேன்னு அதில் எழுதி கொடுத்துருக்காங்க. இது அப்ரூவல் உள்ள அந்த நிறுவனம் அப்ரூவல் உள்ள நிறுவனமாக இருந்தால் நான் இந்த பில்லை அந்த இதில் போஸ்ட் பண்ணுவேன். நான் அந்த மாதிரி ஒரு பத்து லட்சத்துக்கு சப்ளை பண்ணியிருக்கேன், இதுக்கு எனக்கு பணம் மூணு மாதம் கழிச்சு வரும், ஆனால் எனக்கு இப்போ பணம் தேவைன்னு. பணம் கொடுக்குறவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய பேர் அந்த மாதிரி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பணம் நிறைய கையில் இருக்கும், இந்த மாதிரி டிப்ளாய் பண்ண ரெடியாக இருப்பாங்க. ஒருத்தர் சொல்லுவார், நான் பன்னிரெண்டு சதவீத வட்டிக்கு நான் கொடுக்க ரெடிம்பார். அதாவது பன்னிரெண்டு சதவீதத்தை கழிச்சுக்கிட்டு கொடுக்குறேன், அதுக்குள்ளே அந்த ஒர்க்கிங் போட்டுட்டு பத்து லட்சம்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுக்க ரெடிம்பார். இன்னொருத்தர் ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம் கொடுக்க ரெடிம்பார். ஒருத்தர் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்னா இந்த ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் இவருக்கு பெனிஃபிட். ஹையஸ்ட் பிட் யார் இருக்கோ அந்த இதை சீலை டீல் பண்ணிடும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இவர்கிட்டேருந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்தை வாங்கி இவர்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த பில்லு அவர் கைக்கு போயிடும். பில்லை இவர் என்டார்ஸ் பண்ணி அவர்கிட்ட கொடுத்துருவார். அந்த ஃபைனான்சியர் இருக்கார் பார்த்தீங்களா, மூணு மாதம் கழிச்சு அவர் அந்த நிறுவனத்திடம் போய் அந்த பணத்தை பெற்றுக்குவார். அவருக்கு பத்து லட்சம் முழுமையாக கிடைக்கும். இந்த மூணு மாதத்திற்கான வட்டி கட்டணம் தான் அந்த பத்தாயிரமோ இருபதாயிரமோ முப்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ அது அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சிட் ஃபண்டில் கழிவு கழிச்சு எடுக்கிற மாதிரி இந்த பில்லை கழிச்சு அவர் எடுத்துக்கிறாரு.
ம்
அந்த பில்லை கலெக்ட் பண்ணுற பொறுப்பை அவர் எடுத்துக்கிறாரு. இதை வந்து ஒழுங்கு பண்ணி கொடுக்கறது இந்த எக்ஸ்சேஞ்ச். இதுதான் பில் டிஸ்கவுண்டிங்கிறது. பில் டிஸ்கவுண்டிங் பேங்க்லையும் பண்ணலாம், வேற எல்லாம் பண்ணலாம். இப்போ இது ஒரு எக்ஸ்சேஞ்சாக வந்துருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான எம்எஸ்எம்இஸ் ஓசூரில், திருச்சி மாதிரி ஊரில், கோயம்புத்தூரில், சென்னையில எல்லாம் இவங்கள்ட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல ஆயிரம் கோடிகள் வந்து இப்போ இதில் வந்து பரிவர்த்தனை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. So R X I L dot com website, ஆர்எக்ஸ்ஐஎலோட வெப்சைட்டோ அல்லது ஏர்ட்ரேட்ஸோட வெப்சைட்டோ போய் பார்த்தீங்கன்னா, அல்லது எம் ஒன் எக்ஸ்சேஞ்சோட வெப்சைட்டோ போய் பார்த்தீங்கன்னா இதற்கான முழு விவரமும் இருக்குது. மாநில அரசாங்கங்களும் இதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இது மாதிரி கேஷ் ஃப்ளோவுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால, ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால சிறு குறு நிறுவனங்கள் உங்களுக்கு பணம் உடனடியாக தேவைன்னா நீங்கள் இங்கே உங்களுடைய பில் டிஸ்க் பதிவு செய்து கொண்டு உங்கள் பில்லை டிஸ்கவுண்ட் பண்ணி உங்கள் பணத்தை வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார். இது ஒரு முதலீடு மாதிரி தெரியுது சார்.
ஆமாம்,
எஃப்டி மாதிரி ஷேர் மார்க்கெட்டோட இது வந்து மூணு மாதம் கழிச்சு உறுதியாக வரப்போகுதுன்னு தெரிஞ்சு பண்ணலாம்.
வரப்போகுது. ஆமாம், அதில் நிறைய நிறுவனங்கள் அந்த மாதிரி பதிவு செய்து கொண்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போதைக்கு பெரு நிறுவனங்கள், கார்பரேட்ஸ் அல்லது நிதி நிறுவனங்கள் தான் அது மாதிரி பண்ணுறாங்க. தனி நபர்கள் யாரும் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
இதில் ஃபோர்ஜரி எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்க சார் இந்த வெப்சைட் மூலமாக பண்ணோம்னா?
அந்த உறுதியை தான் அந்த எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குது. அந்த எக்ஸ்சேஞ்ச் அதை தான் பண்ணுறாங்க. இதுக்கு அப்ரூவல் ப்ராசஸ்ன்னு வச்சுருக்காங்க. இந்தந்த நிறுவனங்கள் நீங்கள் எல்லா நிறுவனங்களும் சப்ளை பண்ணிவிட்டு அங்கே போய் வாங்க முடியாது.
ம்
அது வந்து நீங்கள் இந்தியாவை விட்டு ஓடி போன ப்ரொமோட்டர்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது அதுக்கு சில சட்டத்திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். ஃபில்டரிங் மெக்கானிசம் இருக்குது. அதற்குள்ள உள்ள மூணு பேரையும் ஃபில்டர் பண்ணுறாங்க. இந்த பொருளை விற்கிறவர் அவரை பதிவு செய்து கொள்ளணும், பணம் கொடுக்குறவர் அவரை பதிவு செய்து கொள்ளணும், இந்த நிறுவனங்கள் பதிவு செய்த நிறுவனங்களாக இருக்கணும். ஸோ மூன்றையும் ஒருங்கிணைத்து இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து அதை செய்கிறதுனால தான் அது ஓரளவு பாதுகாப்பானதாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூர்டாக கேரண்டீடான நம்ம இன்றைக்கி எதையுமே கேட்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பட் ஓரளவுக்கு ஒரு பேசிக் ஃபில்டரிங் மெக்கானிசம் அவங்க பண்ணி அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர்களை மட்டும்தான் அதை உள்ளே கொண்டு வர்றாங்க அவங்க.
Super sir. ஷோ முடிச்சோன்னே இதோ போகிற சொசைட்டிங்கிற மாதிரி இந்த வெப்சைட்டுக்கு போகிறேன் நான்.
சரிம்மா,
Thank you sir. நேயர்கள்கிட்ட நிறைய கேள்வி டீட்டெயிலாக வந்து பதில் சொன்னீங்க. Thank you so much sir.
நன்றி.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.